யார் ஒருவர் கல்லூரி நேரத்தை தாண்டி படிப்பில் கவனம் செலுத்துகிறாரோ அவரே வெற்றியாளனாகிறார். கவரப்பேட்டை ஆர் எம் கே பொறியியல் கல்லூரி விழாவில் பிரபல கல்வியாளர் ஜெயபிரகாஷ் காந்தி மாணவர்களுக்கு அறிவுரை. திருவள்ளூர் மாவட்டம் கவரப்பேட்டையில் உள்ள ஆர் எம் கே மற்றும் ஆர் எம் டி பொறியியல் கல்லூரியில் புதியதாக சேர்ந்த மாணவர்களை வரவேற்கும் விழா நடைபெற்றது. முதல் நிகழ்வாக சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கேற்றி விழாவை துவக்கி வைத்தனர். விழாவிற்கு கல்விக் குழுமங்களின் தலைவர் ஆர் எஸ் முனிரத்னம் தலைமை தாங்கினார். பிரபல கல்வியாளரும் தொழில் நிறுவனங்களின் ஆலோசகருமான ஜெயபிரகாஷ் காந்தி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். விழாவில் அவர் மாணவர்களிடையே உரையாற்றுகையில், கல்லூரி முடிந்து உடனே கிளம்பிவிட்டால் எதையும் சாதிக்க முடியாது. இப்போதைய காலகட்டத்தில் அது எடுபடாது. அதிக நேரம் கல்லூரியில் உள்ள நூலகத்தில் படிக்க வேண்டும். ஒவ்வொரு மாணவனும் எவ்வளவு நேரம் நூலகத்தில் படிக்கிறான் என்பதை இணையதளம் மூலம் முன்னணி தொழில் நிறுவனங்களை சேர்ந்தவர்கள் அறிந்து வைக்கின்றனர். அதனை கொண்டே அவர்கள் வேலைவாய்ப்புகளில் மாணவர்களுக்கு முன்னுரிமை தருகிறார்கள். எனவே நீங்கள் கல்வி கற்பதில் அதிக கவனம் செலுத்துங்கள் என மாணவர்களுக்கு அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு பல்கலைக்கழக அளவில் சிறப்பான மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. விழாவில் கல்விக் குழுமங்களின் துணைத் தலைவர் ஆர் எம் கிஷோர், கல்லூரி நிர்வாகிகள், கல்லூரி முதல்வர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.